படுத்தார், அதுக்கப்புறம் பேசலண்ணே.
பேசுகிறேன்.
ஆ எடுக்க.
எல்லாரும் உட்காருங்க, அன்னதானம்.
சாமி நான் இப்படியா எப்படிங்க?
நான் கட் பண்ணிட்டல.
பண்ணு.
ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வரசித்தி விநாயகர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் வேல்முருகா சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் அன்னை புவனேஸ்வரி மாதா திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நம் சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர் திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவசோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவசோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 18 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 18 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் 108 சித்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நம் குலதெய்வம் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அறவளர்த்த நாயகி அம்மா திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் அறவளர்த்த நாயகி அம்மாள் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஏகாந்தலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமி திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் ஜீவசோதி சித்தர் சொக்கலிங்க திருவடிகளே போற்றி போற்றி.
இன்பமே சூழ்க.
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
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 இங்க வந்திருக்க அனைத்து அடியார் பெருமக்களையும் இந்த அமாவாசை தினத்தில் உங்களை வணங்கி வரவேற்கிறேன். இன்றைய தினத்தில் வந்து நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சுவாமியை வந்து தரிசிக்கிறதுக்கு வந்து நம்ம சிவனடியார் இப்போ வந்து இப்போ காசிலேருந்து ஐயா வந்து நம்மளுக்காக வந்து நேற்று சிவராத்திரிலேருந்து நம்ம இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க உலக மக்கள் நன்மைக்காக. அதில் இன்றைக்கி வந்திருக்க அடியார்கள் இந்த அன்னம்பாளிப்பில் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு, இந்த அன்னம்பாளிப்பு நடைபெறதுக்கு உதவி பண்ணவங்களுக்கு, உதவி பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு, இதில் வந்து அனைத்துவங்களுக்கும் 16 பேருங்களுக்கு செல்வங்களும் கிடைக்கணும். இந்த உலக மக்களும் நம்ம நாடும் நலமும் மாநிலமும் நல்லா எல்லா வளமும் பெறணும்னு சொல்லி காசிலேருந்து இன்னைக்கு வந்து நம்ம அடியார் சாமிகள் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஜீவஜோதி சித்தரை வேண்டி அம்மை அப்பனை இது பண்ணி முருகப்பெருமானெல்லாம் வேண்டி நம்ம எல்லாத்துக்காகவும் அவங்களும் பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. இந்த திருவிளக்கு ஏற்றி நம்ம குலதெய்வங்கள் எல்லா குலதெய்வங்களும் இதில் வந்திருக்க இருக்கக்கூடிய அனைவரு குலதெய்வங்களும் இந்த விளக்கில் இருக்காங்க, இன்னைக்கு வந்திருக்காங்க. இந்த பகுதியில் வந்து 108 சித்தர்கள் ஜீவ ஆத்மாக்கள் இருக்காங்க. அவ்வளோ ஆத்மாக்களும் முதன்மை சித்தர் தான் நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி. அதனால் உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நடக்கும், கிடைக்கும். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நல்லா தரிசனம் பண்ணுவீங்க. அதனால் எல்லா நலமும் வளமும் உங்களுக்கு கிடைக்கும். ஜீவஜோதி சித்தரினுடைய பிரதிநிதியாக இருந்து நான் அடியேன் வந்து இதை அனுபவபூர்வமாக சொல்லுதேன். அதற்கு சிகர வைத்தார் போல் இன்னைக்கு வந்து நம்ம காசிலேருந்து வந்து நம்ம அடியார் ஐயா வந்து இன்னைக்கு சாமி வந்து நம்மளுக்கு வந்து நம்ம எல்லாத்துக்காகவும் அவங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தன்னலம் பார்க்காம உலக மக்கள் நன்மைக்காக அவங்க வந்து தேசாந்திரியாக ஒவ்வொரு ஆலயங்களாக நம்ம மாநிலமும் நம்ம நாடும் நல்ல வளமும் இடமும் பெறணும், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டக்கூடியவங்க இன்றைய தினத்தில் வந்திருக்காங்க. அவங்களையும் வணங்கி நம்ம வரவேற்கிறோம். அதனால் ஒரு நிமிஷம் உங்கள் பிரார்த்தனையை சொல்லி நம்ம ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமிகிட்ட, அன்னை புவனேஸ்வரி மாதா கிட்ட, சங்கடங்கள் தீர்க்கும் சட்டநாதர்கிட்ட, உங்கள் குலதெய்வங்கள்ட்ட நினச்சி பிரார்த்தனை பண்ணுங்கள். எந்த உயிர்களையும் துன்புறுத்தாதங்க, யாரையும் இடைஞ்சல் பண்ணாதங்க. நம்மளுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகாதங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் தான் உங்கள் குடும்பத்தை வந்து காப்பாற்றும். அதனால் தயவு கூர்ந்து அதையும் ஒரு கடைபிடிங்க வாழ்க்கையில். உங்கள் வம்சங்கள் விருத்தியாகி எல்லா நலமும் வளமும் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமி உங்களுக்கு இன்னைக்கு அருள்வார். அதனால் ஒரு நிமிஷம் ஜீவஜோதி சித்தர் சொக்கலிங்க சாமியை நினச்சி ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கு பிறகு பூஜை அன்னதானம் முடிச்சுட்டு நீங்கள் பிரசாதம் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம்
சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.